பர்சிமன் வந்திருக்கு. அப்புறம் வந்து கம்போடியன் ஜாக் எடுத்தீங்க, கம்போடியன் ஜாக் வந்திருக்குது. அது மாதிரி எக்கச்சக்கமாக அப்படி வெரைட்டிஸ் நம்ம ஊர் கிளைமேட்லாம் வருமானு நீங்கள் கேட்பீங்க, ஓகேங்களா? 100% வரக்கூடிய, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட திராட்சை பழம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லென்த் லென்த் திராட்சை பழம் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக பிடிக்கக்கூடியது, ஓகேங்களா? நம்மகிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்ககிட்ட வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்க்கா கிரீன், இந்த மாதிரி பீட்ரூட் கொய்யா, லலித் கொய்யா, கேஜி கொய்யா, இது மாதிரி அடிக்கிட்டே கொய்யால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் கொய்யா மாதிரி இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வரக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஹைட் கிட்டத்தட்ட 4 ஃபீட் மேலே வந்து நியூ வரும் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துறாங்க. ஸ்வீட் போட்டு எடுத்துட்டு டப்பா போட்டீங்கன்னா போதும், அவங்க ஒரு பாக்கெட் 100 ரூபா 50 ரூபா எல்லாமே நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய. காட்டும்போது நல்லா லீஃபாக காட்டுறேன். ஆனால் அனுப்பும்போது வெறும் குச்சி அனுப்புறேன்னு கேட்குறீங்களா? இது மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த பீச் பிளான்ட் எல்லாமே இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் வெரைட்டி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குங்குமம் மாதிரி கலராக இருக்கும். Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போறோம்னா, புதுசாக நம்மகிட்ட வந்திருக்க பல செடிகளை என்னென்ன வந்திருக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காகவே இந்த வீடியோ, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கேட்லாக்லாம் செக் பண்ணி பாருங்கள். புது வகையான பழங்கள், புதிய வகையான செடிகள் எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸோடு நீங்கள் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டிஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்குங்க. புது புது கலெக்ஷன், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்சிமன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பர்சிமன் வந்துருக்கு. அப்புறம் வந்து கம்போடியன் ஜாக் கேட்டிருந்தீங்க, கம்போடியன் ஜாக் வந்துருக்குது. அதே மாதிரி எக்கச்சக்கமாக அப்படியே வெரைட்டிஸ் எல்லாமே அடிக்கிட்டே போகலாம். சீட் ஃப்ரீ ஜாக் ஆகுது. அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் கெல்டாங்க ஐனி பழம்லாம் பெரிய செடி வந்து ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு வந்துருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ, ஆர்டிட்டு மேங்கோ எல்லாம் சூப்பரான தரமான குவாலிட்டி பிளான்ஸ் எல்லாமே வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா எந்த மாதிரி செடி எந்த இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி வச்சா உங்களுக்கு வளரும், எந்த மாதிரி பாட் வைக்கணும், நிழல்ல வைக்கணுமா இல்லை வெயிலில் வைக்கணுமா, இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் செட் ஆகுமா அப்படி நான் வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லுவேன். தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்த சூஸ் பண்ணி நீங்கள் பிளான்ட் வளர்க்க முடியும், ஓகேங்களா? நிறைய பேர் பிளான்ட் வாங்கிடுறாங்க. பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈரப்பதம் கொல கொலன்னு தண்ணி இருக்கிற இடத்துல வச்சிடுறாங்க. தண்ணி செத்து போயிடுது, அப்புறம் இலையெல்லாம் கொட்டி போயிடுது, நிறைய காரணங்கள் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், செடிகள் எல்லாமே சூப்பராக ஃபாஸ்ட் அண்ட் க்ரோத்தாக இருக்கும். அதே மாதிரி மினிமம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டு க்ரோத் பண்ணி உங்களுக்கு நல்லா ஃப்ரூட் வர மாதிரி நான் ஹெல்த்தியான பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் சொல்லுவேன், ஓகேங்களா? அதுக்கான பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணுறது எப்படின்னு தெரியலன்னு கேட்குறீங்க, ஓகே. ஆனால் வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயிலாக இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம் சென்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஒரு பாக்ஸுக்கு ஒரு 4 செடி 5 செடியோ நான் புக் பண்ணிங்கன்னா 160 கொரியர் போடுவாங்க. நீங்கள் தான் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுக்காண்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செடியை புக் பண்ணிங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ஒரு பேக்கில் தான் வச்சு அனுப்ப முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் நிறைய வந்திருக்கு. ஒரு பிக் சைஸ் பிளான்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ஆகுது, தல்காரி வாட்டர் ஆப்பிள்லாம் பெரிய பெரிய செடி வந்திருக்கு. அதெல்லாம் வாங்க அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரிய வகையான ஃப்ரூட்ஸ்லாம் எது எது புதுசாக வந்திருக்கு நம்ம நர்சரிக்கு இப்போ வந்திருக்குது பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குற செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டு இந்த செடி தாங்க, ஓகேங்களா? பர்சிமன் ஃப்ரூட், ஓகேங்களா?
இந்த பர்சிமன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் இப்படி வாங்குறாங்க, ஏன் வந்து தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அற்புதமாக இருக்கும். டேஸ்ட்டு குறையே சொல்ல முடியாதுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் பழம் எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சுவையாக இருக்குங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட கலர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்கும். நீங்கள் வந்து பப்பாளி பழத்தை எப்படி கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு பப்பாளி பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கக்கூடியது. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ இல்லை பழ மார்க்கெட்லேயோ நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் வச்சுருப்பாங்க. ஒரு 5 பழம் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா, ஒரு 2 பழம் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா, 5 பழம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகே, ஆனால் ஒரு இது மாதிரி நல்லா வந்து இப்போ ஸ்டிக்கர் ஒட்டி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெலாம் வருமானு நீங்கள் கேட்பீங்க. ஓகே, ஆனால் 100% வரக்கூடிய. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயில் கிளைமேட்டில் வருதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பர்சிமன் பிளான்ட் நம்மளோட ஹாட் கிளைமேட் வரக்கூடிய ஒரு ஃப்ரூட் தான். ஓகேங்களா, இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செமிசோட பிளேஸில் வைக்கணும். ஓகே, நிழலும் வெயிலும் கலந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நிழல், மதியத்துக்கு மேலே வந்து வெயில், இந்த மாதிரி இடத்துல சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும். இந்த பிளான்ட்டு நம்ம ஊருக்கும் காய்கள் காய்க்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட். ஓகேங்களா, ஏன் ஒட்டு ரகத்தை கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு ரகம் கொடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகசூல் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க தம்பி விதை போட்டதுலேருந்து தான் வரும்னு. விதை போட்டதுலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஈல்டு வந்து மகரந்த சேர்க்கை மூலயமா எது வேணால் கலந்துருக்கலாம். ஓகேங்களா, அது ஈல்டு வர இருக்கலாம், இல்லை ஃபீமேலாக இருக்கலாம், மேலாக இருக்கலாம், அந்த மாதிரி கலந்துருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் காய் காய்ச்சிருக்க மரத்தில் வந்து கிராஃப்ட் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக ஈல்டு ஃபாஸ்ட்டாக வரும். இது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிராஃப்டட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் பாருங்க, இது வேறு செடி. ஓகேங்களா, இதுக்கு மேலே வரது மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சிமன் ஃப்ரூட். ஓகேங்களா, இதே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா விதை செடி, விதை பரிசிமன். ஓகேங்களா, விதை பரிசிமன் செடி பார்த்தீங்கன்னா லீஃப் எந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் பரிசிமன். ஓகேங்களா, இது வந்து காய் காய்க்கக்கூடிய அந்த பரிசிமன். இந்த லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா நீட்டாக லீஃப் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டை வரைக்கும் நம்ம வீடியோ போட்டதே கிடையாது. மினிமம் 1 இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 செடியோ ஒரு 30 செடியோ வந்து வீடியோ சேல்ஸ் பண்ணுங்க. ஆனால் இப்போ வந்து இருக்க பிளான்ஸ் எல்லாம் பெஸ்ட்டான குவாலிட்டி வந்து நம்ம ஹாட் கிளைமேட்டில் வரக்கூடிய. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பூ செடியில் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு, காய்கள் கூட உருவாயிருச்சு. நீங்கள் பார்க்கலாம், இதுலேயே அந்த காய்கள் உருவாகி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் நம்ம கொடுக்கக்கூடிய வந்து நம்ம நர்சரி கொடுக்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி தான் பர்ஃபெக்டாக கொண்டு வருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எந்த மாதிரி ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபீட் ஹைட் இருக்கும். ஒரு 3 அடி டு 4 அடியில் இருக்கும். இந்த மாதிரி ஹைட்டில் இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னு. ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பூக்களோடு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா பூக்களோடு கிடைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடியில் பூக்கள் எடுத்திருக்கு. அடுத்தது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மொட்டுகள் ஸ்டார்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் கனவுலேயே தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுகள் ஸ்டார்ட் ஆகிட்டு தான் இருக்குது மேக்ஸிமம். ஓகேங்களா, எல்லாருக்குமே மொட்டுகளோட வருமானு தெரியாது. ஆனால் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மினிமம் 1 மந்த் 2 மந்த்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிருங்க. அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை பர்சிமனாக கொண்டு வந்திருக்கேன். இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிளான்ட் மட்டும்தான் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தேடிங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிளான்ட்டை கண்டுபிடிச்சிங்க. விதை பிளான்ட்டு நிறைய இடத்துல கிடைக்கும். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டட் பிளான்ட் ரொம்ப ரொம்ப ரேரு, ஒரு சூப்பரான தரமான பிளான்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டெரஸ் கார்டனில் வைக்கணும்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் வச்சுக்கலாங்க. ஒரு மொட்டை மாடியில் வந்து ஒரு 16 இன்ச் பாட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச் பாட்டோ இருந்தால் போதும். மொட்டை மாடியில் உங்களுக்கு காய்கள் காய்க்கும். மொட்டை மாடியில் நீங்கள் பரிசு ஃப்ரூட்டு பறித்து சாப்பிடலாம் ஓகேங்களா. இந்த ஃப்ரூட் யார் யார் வேணும்னு நினச்சிக்கலாம் வாங்கிக்கலாம், விருப்பம் வாங்கிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வந்து என்னடா இது நெல்லி செடின்னு பார்க்குறீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயிலே ஒன் ஆஃப் the variety ஓகேங்களா. இது பேர் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து கேரளா நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சங்கான்னு சொல்லுவாங்க. இல்லைனா பிம்பிளி ஓகேங்களா, பிம்பிளி ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்காய் பிம்பிளி ஃப்ரூட் ஓகேங்களா. இதுதான் நிறைய பேர் கேட்பீங்க. இது ஏன் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லென்த்து லென்த்தாக திராட்சை பழம் எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக பிடிக்கக்கூடியது ஓகேங்களா. நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்ககிட்ட வந்து ஃப்ரூட்டு ஃப்ளவர் எல்லாமே வந்திருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மேக்ஸிமம் 1 இயருக்கு முன்னாடி கூட நம்ம இந்த பிளான்ட்டில் சேல்ஸ் பண்ணிட்டுங்க. இதோட டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்குங்க ஓகேங்களா. புளிப்பாக தான் இருக்கும். ஒரு நாட்டு நெல்லி எப்படி சாப்பிட்றீங்க அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் தயாரிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து மொட்டை மாடிக்கு சூட்டபுளான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனுக்கு 100% சூட்டபுள் ஓகேங்களா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் ட்ரம்மோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் ட்ரம்மோ ரெண்டாக கட் பண்ணி ரெட் சாயில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக வரக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்லேயே வைக்கலாம் ஓகேங்களா. நீங்கள் எந்த டைரெக்டான சன்லைட்டில் வச்சாலும் எல்லா மண்ணுக்கும் வளரக்கூடிய ஒரு ஃப்ரூட் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் நிறையா தேவைப்படுங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட மண் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கவரில் அங்கே அனுப்பும்போது லைட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா வாடின மாதிரி வரலாம். ஆனால் தண்ணி ஊற்றி நல்லா தெளிஞ்சிரும். இந்த பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடியில் சூப்பராக தரமான பிளான்ட் வந்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா எனக்கு நெஞ்ச அளவுக்கு இருக்குது. சூப்பரான பிளான்ட்ஸ். ஒரு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 50 பிளான்ட் கிட்ட நம்மகிட்ட நியூவாக ஸ்டாக் வந்து இருக்குது. நீங்கள் நிலத்துல வைக்கிறோம் வச்சுக்கலாம், இல்லை இதில் வச்சுக்கலாம். நிறைய வைட்டமின் கண்ணு இருக்குங்க. இது புளிப்பான பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறும். இது வைட்டமின் கண்ணு ஒரு நிறைந்த பழம்னு சொல்லலாம். எல்லாருமே நீங்கள் வந்து குழந்தைங்களாவது முதியோர்களாவது நம்ம இளைஞர்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு தான். இதை பொறுத்த வரைக்கும் ஊறுகாய்க்கு மேக்ஸிமம் தான் இருக்கும், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளில் உங்களுக்கு ஈல்டு வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர், ஒரே வருஷத்தை ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த் ஏஜ் பிளான். மேக்ஸிமம் 6 மாதத்துலேயே வந்து ஃப்ளவரிங் ஃப்ரூட் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். மினிமம் 6 மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஃப்ரூட்னு சொல்லலாம். இது பிம்லி ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்துருக்குது. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கொய்யாங்க ஓகேங்களா. ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யாவில் வந்து நிறைய ரகம் அடிக்கிட்டே போகலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா இருக்குது, வேரிகேட்டட் கொய்யா இருக்குது, ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது, L49 luck, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்க்கா கிரீன், இந்த மாதிரி பீட்ரூட் கொய்யா, லலித் கொய்யா, கேஜி கொய்யா, இது மாதிரி அடிக்கிட்டே வரலாம். கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் கொய்யா இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு வீட்டு முன்னாடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி இருக்கும், ஃப்ரூட்டும் வரும், அழகாகவும் இருக்கும் ஓகேங்களா. இந்த ஃப்ரூட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரி வரியாக வருங்க ஓகேங்களா. நம்ம கொய்யா பழம் பாருங்க, ஒயிட் கலர் வரி வரியாக வரும். இந்த ஸ்டாகில் இருக்குது பாருங்க, நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்றா பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் பிங்க்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் வந்த மாதிரி இருக்குது. என்னன்னா தம்பி பார்டர்லலாம் ஒயிட் கலராக இருக்குது, இதனால் நோய் எஃபெக்ட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா நோய் கிடையாது. இதோட இன்பில்ட்டே இந்த மாதிரி தான். இது ஒரு டிஃப்ரெண்டான கொய்யா, இது பேர் வேரிகேட்டட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், டைரெக்டாக நீங்கள் சன்லைட்டில் வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டோ இல்லை 18 12 க்ரோ பேக்கோ இருந்தால் போதும். மொட்டை மாடியில் சூப்பராக காய்கள் தரக்கூடியதுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவரோடய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் லைஃப் பிளான்ட் ஓகேங்களா. உங்களுக்கு இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பரான தரமான பிளான்ட்ஸ் ஓகேங்களா. யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்து இருக்குது, புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் வெரைட்டி ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா லங்கரான்னு சொல்லுவாங்க, இல்லை லங்கரா மேங்கோன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. Mango one of the rare வெரைட்டின்னு சொல்லலாம். நிறையா மேங்கோ வெரைட்டிஸ் இருக்குது ஓகே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக மேங்கோ வெரைட்டிஸ் வேணால் நம்ம நர்சரி கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சூப்பர் சூப்பர் ரகம் எல்லாமே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா லங்கடா ஓகே. ஆனால் லங்கடான் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஷேப்பில் வரக்கூடியது. கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கலர் இருக்கும். ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா எல்லோ கலரும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரும் மாறக்கூடியது. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து பழுத்துச்சுன்னா சூப்பரான ஒரு சுவை, நல்ல ஒரு சுவை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு அமரப்பள்ளி எந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட 4 ஃபீட்டுக்கு மேலே வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நியூவான வெரைட்டி இருக்கு நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா இந்த லங்கரா வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வரவே இல்லை இது வரைக்கும். நம்மகிட்ட இப்போ தான் வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் கேட்டீங்க ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட்லாம் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன், நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சு கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. மேலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா 100% நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சூட்டபுளாகி நல்லாவே வரும். கிட்டத்தட்ட இது பிளான்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஓகேங்களா. ஒரு 1.5 ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான லங்கரா வாங்க அவைலபிள் இருக்குது. இது மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடி வைக்கிறத விட நம்ம நிலத்துல வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மொட்டை மாடி வைக்கிறத விட நிலத்துல வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது. டைரெக்டான சன்லைட்டில் வச்சா எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது ஓகேங்களா. நீங்கள் செம்மண்ணாக இருந்தாலும் சரி, நுரம்பு மண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை கரிசல் மண்ணாக இருந்தாலும் சரி, எல்லா மண்ணிலும் வளரக்கூடிய மேங்கோ வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட சூப்பராக இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா நட்டல் ஃப்ளம்னு சொல்லுவாங்க. ஏன் இது நட்டல் ஃப்ளம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான டேஸ்ட் ஓகே. ஆனால் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலக்காப்பழம் இருக்குல்ல, அதே தான் பேக்கரி செடின்னுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இருக்கும்போது பழம் பழுத்தாலும் வந்து இன்னும் புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். அது காயாக இருக்கும்போது வந்து ரெட் கலர் மாறும்போது பார்த்தீங்கன்னா அதோட சீடு எடுத்துகிட்டு ஜீரோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகில் போட்டு எடுத்துறாங்க ஓகே. ஸ்வீட்டில் போட்டு எடுத்துகிட்டு டப்பா போட்டிங்கன்னா போதும், ஒரு பாக்கெட்டு 100 ரூபா 50 ரூபா எல்லாமே நம்ம வாங்கி சாப்பிட்றோம் செரி பழம் ஓகேங்களா. அதே செரி தான், பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து ஸ்வீட்டாக இருக்கும் ஓகேங்களா. பழம் பழுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும். எல்லா ஃப்ரூட்டோட பிக் சைஸ் ஃப்ரூட் வரும் ஓகே. நட்டல் ஃப்ளம்ன்றது பார்த்தீங்கன்னா பேக்கரி சைடில் ஸ்வீட் வெரைட்டி ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலக்கப்பழத்தில் ஸ்வீட் வெரைட்டின்னு சொல்லலாம், இல்லை நட்டல் ஃப்ளம்னு சொல்லலாம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நட்டல் ஃப்ளம்னு தெரியும் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா இது எத்தனை நாள் காய்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 1 இயர் ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு காய்கள் வரக்கூடிய சூப்பரான தரமான. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முட்கள் இருக்கும், முள் நிறைய இருக்கும். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கணும் கூட வச்சுக்கலாம். ஆனால் முள் இருக்கணும். இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் ஓகேங்களா. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கையை குத்திரும் ஓகேங்களா. நிறைய பேர் வந்து ஃப்ளவர் எடுத்திருக்க தம்பி ஒன்றும் காயை வரலன்னு சொன்னீங்க. இது டைரெக்டாக நல்லா வெயில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து காய்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ எடுத்து கொட்டினாலும் பார்த்தீங்கன்னா மினிமம் 3-4 டைம் பூ கொட்டினாலும் அடுத்த டைம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வரக்கூடியது ஓகேவா. இது பார்த்தீங்கன்னா நட்டால் ஃபிளம் நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. யாருக்குன்னா ஃப்ரூட் வச்சு டேஸ்ட் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகே. நட்டால் ஃபிளம் பொறுத்த நம்மக்கிட்ட அவைலபிள். வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பாதாம் செடி ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பாதாம் செடிலாம் பூ வைக்குமா காய் வைக்குமா அப்படின்னா நிறைய பேர் டவுட்டாக இருக்கலாம் ஓகே. ஆனால் 100% வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்கள் இறக்கக்கூடியது. இது ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிளான்ட் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பழைய பிளான்ட் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இலையே இல்லை தம்பி. எனக்கு அனுப்பும் போது என்ன தம்பி வீடியோவில் காட்டும் போது நல்லா லீஃபாக காட்டுறேன், ஆனால் அனுப்பும் போது வெறும் குச்சி அனுப்புகிறேன்னு கேட்குறீங்களா? இது மாதிரி தான் இருக்குங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. இதுவும் இந்த பீச் பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இலை கொட்டினா தான் இந்த மாதிரி பூக்கள் எடுக்கும் ஓகேங்களா.
எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பூக்கள் தான். அங்கே பார்க்கும்போது தெரியும் கனவுக்கு எல்லாமே இங்கே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா காய் மெச்சூர் ஸ்டேஜ் ஆகி போச்சு. ஓகேங்களா? அது மாதிரி தான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இது குச்சி குச்சியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா சூப்பராக வருதுங்க. ஓகேங்களா? இதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெயில் சன்லைட் நிறைய தேவைப்படும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக விடக்கூடாது. ஓகேங்களா? தண்ணி வந்து ட்ரை பண்ணி ஒரு மேடான பகுதியில் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக. நிறைய பேர் தம்பி என்னது இப்படி ஆகி போச்சு, எனது என்ன எல்லாம் கொட்டி போச்சு, இது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரு லீஃப் கூட இல்லை. நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லீஃப் கூட இல்லை, காஞ்சி போன மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் டவுட். ஓகே, டவுட்னால தான் இது வீடியோ போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது எல்லாமே பச்சையாக தான் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் ஃப்ளவரும் அந்த லீஃப் வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. எல்லாமே ஃப்ளவர் வரக்கூடியது. பாதாம் செடியை பொறுத்த வரைக்கும், இந்த ஆல்மண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரிஜினல் பாதாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் போய் ஆல்மண்ட் வாங்கக்கூடிய அந்த பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விளையும். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக விளையுதுன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கு 50% கொள்ள தான் விளையும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு 100 காய் வைக்கிறதுனா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 காயாச்சும் வைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் கிளைமேட்டில் வரக்கூடிய ஒரு பாதாம் செடி நம்ம வேணும்னா நம்மக்கிட்ட சூப்பரான பாதாம் செடி இருக்குது. நீங்கள் யாருன்னா ஃபார்மர் வைக்கணும் கூட ஒரு 10 செடி சாம்பிள் வச்சு பார்த்தீங்கன்னா போதும், அது மூலியமாக வருமானம் கூட நீங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டுங்க, அதுதான் மெயின். ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கட்டிங்ஸ் பிளான்ட் கிடையாது, சூப்பரான தரமான கிராஃப்டட் பிளான்ட் பாதாம் செடி நம்மகிட்ட சூப்பரான தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா சொர்ண ரேக்கா மேங்கோ. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை ரகம்னு சொல்கிறோம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃப்ட் ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மரமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரமாகாது, ஒரு குட்டையை வந்து ஒரு புதர் டைப்பில் வளரக்கூடியது டிராஃப்ட் வெரைட்டி. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு போன்சாய் மாதிரி வளரக்கூடிய மரம்னு சொன்னோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையிலே நிறையா ஒரு காலப்பாடி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதிலே பூ காய்கள் எடுக்குதோ அதே மாதிரி மாடல் வரக்கூடியது தான் சொர்ண ரேக்கா மேங்கோ. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் வெரைட்டி. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு செந்துர மாமலை எந்த மாதிரி கலராக வருதோ அதே மாதிரி சேம் கலரில் வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக ஒரு செந்துர மாமலை எந்த குட்டி குட்டியாக வருதோ அதே மாதிரி கொட்டு கொத்தா ஒரு ரெண்டு ஷேப்பில் வரக்கூடிய டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ரம் இருந்தால் போதும், நீங்கள் மொட்டை மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். இல்லை ஒரு 18க்கு 18 க்ரோ பேக், அப்படி இல்லை ஒரு 21 21 க்ரோ பேக் இருந்தால் போதும், மொட்டை மாடியிலே உங்களுக்கு வந்து பழங்கள் தரக்கூடியது இந்த சுவர்ணரேகா மேங்கோ. ஓகேங்களா? நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க. எப்படிலாம் உங்களுக்கு க்ரோத் ஆகிருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். உங்களுக்கு லேண்டில் வச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வச்சாலும் சரி, இது எல்லாமே ஃப்ளவர் இறக்கக்கூடிய ஸ்டேஜ். ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் உயரத்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான்ட் நல்லா மெச்சூரான பிளான்ட், ஒரு ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குங்க. ஒரு வெரைட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பரான தரமான குவாலிட்டி புது ஸ்டாக்காக வந்திருக்கு. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. ஏன்னா இது வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 6 மந்த்தில் வந்து ஃப்ளவரிங் வந்துடும். இந்த மேங்கோ சீசன் கூட உங்களுக்கு ஃப்ளவரிங் வரலாம். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சீசனில் வரக்கூடிய வெரைட்டி சுவர்ணரேகா மேங்கோ. ஓகேங்களா? இது வேணுமா புக் பண்ணீங்கன்னா புக் பண்ணிக்காங்க. நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாம், இல்லை வந்து மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். நீங்கள் டைரெக்டான சன்லைட்டில் எல்லா ஊர் கிளைமேட் வரக்கூடிய மேங்கோ வெரைட்டி சுவர்ணரேகா. ஓகேங்களா? கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்க. பெஸ்ட்டான ப்ரைஸு. அது இந்த மாதிரி ஒரு 5 ஃபீட் ஹைட்டில் பிளான்ட் பெஸ்ட்டான ப்ரைஸ் நான் கொடுத்துட்டு இருக்கேன். வாங்க நெக்ஸ்ட் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். ஓகே, நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது பின்னால் இருக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவீங்க. லீஃப் பெண்ட் பெண்டாக வருது. தல்காரி water apple, fruiting stage plant நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதெல்லாமே இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் பொறுமையாக காட்டுறோம். ஓகே, நம்ம வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். ஒரு பாட்டில் வைக்கிறதா, இல்லை நிலத்தில் வைக்கிறதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமிசைடு பிளேஸில் வைக்கிறதா, எப்படி வளர்க்கணும் எல்லாமே கிளியர் கட்டாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கெல்லாம் வேணும் கூட ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸாக தேடிட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கதிர்வேல் ரோஸ்னு இருக்கும், அதை கூட ஃபாலோ பண்ணிங்க. அதில் கூட நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் கூட அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நம்மளோட வீடியோஸ் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ தான் என்ன நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி என்ன பண்ணின்னு இதோட செடி எந்த மாதிரி இருக்குது, எங்கே வைக்கணும், எத்தனை நாள் காய் வரும், எல்லா டீட்டெயிலும் நாங்கள் இந்த வீடியோலேயே கிளியர் கட்டாக சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களோட கதிர்வேல், பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.